Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. சாரங்கபாணி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிந்த, நமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் நம்ம விரிவாக பேசுவோம் இந்த ஒரு காணொலியில். TNMedia channel உட்பட பல முன்னணி சேனல்களில் தொடர்ந்து ஆசிவகத்தை குறித்து பேசியிருக்கிறார். வரலாற்று ஆய்வாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற சாரங்கபாணி ஐயா அவர்கள் ஒரு காலத்தில் திராவிடம் சார்ந்த கருத்தியலில் தான் இருந்திருக்கிறாரு. அவரே நம்முடைய நிகழ்ச்சிகளுடைய பேட்டிகளில் தொடர்ந்து ஆசிவகம் குறித்து பேசியிருக்கிறார். திராவிடம் குறித்த அந்த கருத்தியலை விமர்சித்து பேசியிருக்கிறார். குறிப்பாக நம்ம TNMedia 24x7 Tamil முன்னெடுத்த மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியான திராவிடமா what bro அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் Tamil தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பெ. மணியரசன், வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னன், Tamil தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய பாரிசாலன் இவர்களுடைய அதே பங்கு பெற்ற அதே நிகழ்ச்சியில் சாரங்கபாணி ஐயா அவர்கள் பங்கு பெற்றிருப்பார். அந்த ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது குறிப்பாக திராவிடம் அப்படிங்கிற அந்த கருத்தியல் சார்ந்து இந்த நான்கு பெரும் Tamil தேசிய ஆளுமைகள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருப்பாங்க. திராவிடம் குறித்த அந்த கருத்தியலை விமர்சித்து பேசியிருந்திருப்பாங்க. அதே நிகழ்ச்சியில் சாரங்கபாணி அவர்கள் தங்களுடைய கருத்தையும் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அந்த வகையில் இன்று நேற்றல்ல, நீண்ட வருடங்களாகவே ஆசிவகம் குறித்த ஆசிவகத்தினுடைய அந்த தத்துவமுடைய அடிப்படை என்ன, அந்த ஆசிவக மரபு என்ன, சமயங்கள் சார்ந்த புரிதல்கள் எப்படி இருந்திருக்கு, தமிழர்கள்கிட்ட இருந்த ஆசிவகம் குறித்த பார்வை என்ன, அதே போன்று ஆசிவகத்தை நோக்கி Tamil சமூகம் எப்படி வந்தது, எப்படி அதிலிருந்து விலகி இருக்குது, இதற்கு என்னென்ன வரலாற்று காரணிகள் இருந்திருக்கு இப்படின்னு சொல்லிட்டு பல கோணங்களில் ஆசிவகம் குறித்தே பல கோணங்களில் பேசியிருக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக தற்கால அரசியலையும் தொடர்ந்து கவனிச்சுட்டு வரக்கூடிய, அவதானிச்சுட்டு வரக்கூடிய ஒரு நபராகவும் சாரங்கபாணி அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தார். அதில் நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகளையும் விமர்சிச்சும் நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகளை பாராட்டக்கூடிய இடத்துல பாராட்டியும் பேசியிருக்கிறார். இந்த வகையில் சாரங்கபாணி ஐயா அவர்கள் தொடர்ந்து ஒரு வரலாற்று ஆய்வாளராகவும் இருக்கிற அதே சமயத்தில் தற்கால Tamil தேசிய அரசியல் சூழலில் தவிர்க்க முடியாத ஒரு நபராகவும் தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்த ஒரு நபராகவும் இருந்திருக்கிறார். இந்த ஒரு நிலையில தான் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருந்த, அண்மையில் முன்னெடுத்திருந்த ஒரு நிகழ்வு, ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கும் ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களுக்குமான ஒரு நிகழ்வை காட்டுமன்னார் குடியில் நாம் தமிழர் கட்சி காட்டுமன்னார் கோயிலில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்வில் பங்கு பெற்ற சாரங்கபாணி அவர்கள் அந்த நிகழ்விலிருந்து புறப்படும் பொழுது ஒரு சேனலுக்கு ஒரு பேட்டி அளிக்கும் பொழுது திராவிடம் சார்ந்து இயங்கி வரக்கூடிய தோழர் மதிவதனி குறித்தும் பெரியார் குறித்தும் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார், பேசியிருந்தார். அந்த பைட்டில் பேசியிருந்தார். குறிப்பாக தோழர் மதிவதனுடைய கருத்துக்கள், அதுபோன்று பெரியார் முன்வைத்திருக்கிற, தொடர்ச்சியாக பெரியார் முன்வைத்திருந்த கர்ப்பத்தடை மற்றும் வரம்பற்ற உறவு முறை, இது குறித்த இந்த பெரியாருடைய கருத்துக்களுடைய அந்த கருத்துக்களுக்கு தன்னுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத வழக்கு சொல்லாக அவர் பேசியிருந்தார். அந்த ஒரு பேச்சு சர்ச்சைக்குரிய வகையில் மாறியிருந்தது. குறிப்பாக மதிவதனுடைய பெயர் சர்ச்சை, பெயரை மாற்றி கொண்டு மதிவதனி இயங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சாரங்கபாணி அவர்கள் பதிவு செஞ்சிருந்தார் அதே பைட்டில், அந்த காணொலியில். அதனுடைய தொடர்ச்சியாக பெரியாருடைய இந்த கர்ப்பத்தடை கருத்தையும் பெரியாருடைய வரம்பற்ற உறவுமுறை கருத்தையும் குறித்து பேசியிருந்தார். பெரியாரிஸ்டுகளுக்கு ஒரு சில கேள்விகளையும் பெரியாரிஸ்டுகளை நோக்கி ஒரு சில விமர்சனங்களையும் முன் வச்சிருந்தார். ஏதோ ஒரு வகையில் இந்த ஒரு கருத்து சர்ச்சைக்குரிய கருத்தாக மாறியிருந்தது. அதற்காக பெரியாரிய திராவிட ஆதரவாளர்கள் பல பேர் தொடர்ச்சியாக வீடியோலாம் போட்டாங்க. அந்த காணொலியில் கிழட்டு பயலே அப்படிங்கிற மாதிரியான நிறைய அவதூறு வார்த்தைகளை, அநாகரிகமான வார்த்தைகளை சாரங்கபாணியை நோக்கி முன் வச்சு தங்களுடைய கருத்துக்களையும் முன் வச்சிருந்தாங்க. சாரங்கபாணி அவர்கள் பெரியாரையும் மதிவதனையும் விமர்சித்தது குறித்து தங்களுடைய எதிர்வினையை திராவிட பெரியாரிய ஆதரவாளர்கள் ஆற்றியிருந்தாங்க அந்த காணொலிகளில். எப்படி சாரங்கபாணி அவர்கள் அந்த பேட்டியில் கொச்சையாக பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி இவர்கள் குறிப்பிட்டார்களோ அதற்கு நிகராகவே, அதற்கு மேலாகவே நிறைய அநாகரிகமான முறையில் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த காணொலியில் பேசியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த பேச்சுகளை தாண்டி சாரங்கபாணி அவர்கள் அதன் பிறகு இந்த காணொலி அப்படிங்கிறது எல்லா இடங்களிலுமே வைரலாக இருந்தது, எல்லாருமே பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. நான் சொன்னது போல் திராவிட ஆதரவாளர்களும் இதை பகிர்ந்து எதிர்கருத்துக்களை பதிவிட்டாங்க. Tamil தேசிய ஆதரவாளர்களும் இந்த கருத்தை பகிர்ந்து சாரங்கபாணி அவர்கள் கேட்கிற அந்த கேள்வியில் தர்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆதரவு தெரிவித்து பகிர்ந்திருந்தாங்க. இருப்பினும் ஒரு பொதுவெளியில் இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வந்து திராவிட பெரியாரி ஆதரவாளர்கள் இதற்கு தங்களுடைய எதிர்கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வரும்போது அந்த வரிசையில் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருந்தார். அந்த ஒரு முகநூலிலே அந்த கருத்தை பதிவு செஞ்சிருந்தார் ஃபேஸ்புக் பேஜில். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இது போன்ற சாரங்கபாணிகள் அப்படின்னு குறிப்பிட்டு இவர்கள் கொச்சையாக பேசுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை விவரிக்கிறார். நம்ம ஆட்களும் கொச்சையாக பேசுகிறாங்க இல்லைன்னு சொல்லலை, அதே சமயத்தில் அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சுபவீ அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, உதிரி பூக்கள் திரைப்படத்துடைய ஒரு எக்ஸாம்பிளை சொல்லியிருப்பார். அந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் வரக்கூடிய அந்த விஜயன் நான் மட்டும் கெட்டவனா இல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லாருமே கெட்டவனா மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது சுபவீரபாண்டியன் அவர்கள் சொல்ல வரக்கூடிய அந்த கருத்து மறைமுகமாக எப்படி அந்த அந்த மெட்டாஃபர், அந்த உருவகம் எப்படி புரிந்து கொள்ளப்படலாம் அப்படின்னா, அவர் சொல்லியிருக்கிறபடி, அவர் எழுதியிருக்கிறபடி சாரங்கபாணிகள் கொச்சையாக பேசுவதுதான் திராவிட ஆதரவாளர்கள் கொச்சையாக பேசுவதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருப்பார். அப்படி தான் அதை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அவர் சொன்ன அந்த உதாரணத்துக்கு இந்த லாஜிக் அப்ளை பண்ணி தான் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அளவில் இந்த சர்ச்சை அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சுது. ஒரு சில பேர் முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் சாரங்கபாணி அவர்கள் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை வெளிப்படுத்திகிட்டே இருந்தாங்க. பெரியாரிய திராவிட ஆதரவாளர்கள் பல பேர் அவர் கைது செய்யப்படணும் இந்த பேச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சாரங்கபாணி அவர்களை நாம் அப்ரோச் பண்ண முயற்சி பண்ணோம். இது சர்ச்சைக்குரிய வகையில் இந்த பேச்சு மாறி இருக்கிறது, அதனுடைய பேச்சினுடைய பின்னணி என்ன, எதற்காக இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் அதுக்காக ஒரு நம்முடைய ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக சாரங்கபாணி அவர்களுக்கு விமர்சனம் என்கிற பெயரில் அநாகரிகமாக நிறைய யூடியூப் சேனல்களில் பேசியிருந்த திராவிட பெரியாரிய ஆதரவாளர்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தார். நம்மளுடைய அந்த பேட்டியில் சாரங்கபாணி இப்படி பேசியிருந்தார். அதாவது ஸ்ரீ வித்யா உட்பட நிறைய பெரியாரிய திராவிட ஆதரவாளர்கள் சாரங்கபாணி அவர்களை கிழட்டு பையன் சொல்கிறது, பாடையில் போகிற வயசு அப்படின்னு சொன்னது,
இருக்கார்ல இந்த வயசான கிறுக்கன். வெறும் சிசி மட்டும் இல்லைங்க, இவர் என்சியும் இவர் தான்.
கிழவன்னா கிழவன் தான் நான். நான் இதுக்காக டை அடிச்சிக்க முடியுமா? இல்லை அமெரிக்கா போய் இதை கேப்பு தோப்பா வாங்கி மாட்டிக்கின்னு வர முடியுமா? நான் கிழவன் தான். ஸ்ரீவித்யாங்கிற அம்மா சொல்கிறாங்க பாடையில் போகிறவனே.
முதியவர் அப்படி, அதாவது பாடையில போற வயசுலயும் அந்த ஆளுக்கு புத்தி வரல அப்படின்னா பேசி சார்.
பாடையில போற வயசுல என்று
எல்லாரும் ஒரு நாளைக்கு பாடையில் போய் தான் ஆகணும். ஆனால் நீ கவலைப்படாதம்மா, எப்படி இருந்தாலும் உனக்கு முன்னாடி போக மாட்டேன், அப்படி இருந்தாலும் உன்னை கூட்டிக்கிட்டு போகிறேன், கவலைப்படாத. ஏன்னா உன் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை, நீ பெரியார் பேத்திங்கிறத உண்மையாக ஒத்துக்கிற.
அவர்கள் பேசிய கருத்துக்களுக்கு பதில் சொல்றதுக்கு முற்பட்டிருந்தார். குறிப்பாக பெரியார் வரம்பற்ற உறவுமுறை குறித்து பேசிய அந்த ஒரு பேச்சுகள் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான தரவுகள் சோமசுந்தர பாரதி எழுதின புத்தகங்கள்ல இருந்தும் ஆனைமுத்து அவர்கள் எழுதியிருந்த புத்தகங்களிலும் இருந்தும் இந்த பக்கத்தில் இந்தந்த இடத்துல பெரியார் அவர்கள் பேசிய வரம்பற்ற உறவுமுறை குறித்து பேசிய கருத்துக்கள், கர்ப்பத்தடை குறித்து பேசிய கருத்துக்கள், பெரியாருடைய இளமை காலம் எப்படி இருந்தது அப்படின்னு ஆனைமுத்து அவர்கள் பதிவு செஞ்சிருந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள்ங்கிறத விட அது ஒரு பயோகிராஃபியாக தான் இருந்திருக்கு. பெரியாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், பெரியாரே தம்முடைய சுவாதீனத்துக்கு உட்பட்டு இந்த கருத்தை அல்லது நான் சொன்ன இந்த விஷயத்தை இதில் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒப்புதலோடு பெறப்பட்ட அந்த பதிவுகளை தான் அதில் அந்த சோமசுந்தர பாரதியோ இல்லை ஆனைமுத்தோ எழுதியிருந்தாங்க. அந்த பதிவுகளை சாரங்கபாணி அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சியில் படித்து காமிச்சார். பக்கத்தோட இந்தந்த பக்கம்னு சொல்லியே படித்து காமிச்சார்.
திராவிடம்னா என்ன சொல்றாருன்னா விபச்சாரம்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்,
பெரியார் அதுதான் சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
பல பேர்கிட்ட பழக சொன்னாரு.
ஆ.
இந்த நூல் ஐயா ஆனைமுத்து எழுதுனது. ஆண்கள் 2 ஒப்பாட்டிகளை வைத்து கொண்டால் பெண்கள் 3 ஆசநாயர்களை வைத்துக்கொள்ள முற்பட வேண்டும். சரியா? 10-15 பேர் போகணும். நீ எங்க சொன்னார்னு கேட்குறீங்களே, போய் சொல்லிட்டாரா? இந்த நூலில் வந்து சாமி சிதம்பரனார் எழுதிய நூல்.
அந்த பதிவுகளும் பல பேர் வந்து ஓகே, பெரியார் சொன்னதற்கான ஆதாரங்களை சாரங்கபாணி அவர்கள் கொடுத்திருக்கிறார், இதற்கு எதிர்கருத்துக்களை நிச்சயமாக பொதுவெளியில் பெரியாரிய திராவிட ஆதரவாளர்கள் முன்வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அந்த கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது பெரியார் குறித்த இந்த கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை பேசுவதற்கே ஒரு விதமான ஒரு மொழியை கையாள வேண்டியிருக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த விஷயமே ஒரு கர்ப்பத்தடையாகட்டும், வரம்பற்ற உறவு முறையாகட்டும், இதை காட்டிலும் இதை நாகரிகமாக அந்த மாதிரியான வார்த்தைகளை பிடிச்சி பேசுறதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது. அது பேசும்பொழுது பல வகையிலும் சர்ச்சைக்குரிய வகையிலும் மாறக்கூடியதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிலேயே இருக்குது. அந்த அளவில் இந்த கருத்துக்களை சாரங்கபாணி அவர்கள் பெரியார் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பகிர்ந்திருந்தார். அதை தாண்டி இந்த கருத்துக்கள் பல பேர் இந்த பெரியார் குறித்து சாரங்கபாணி அவர்கள் பேசினது சரிதான், ஏன்னா பெரியார் சொன்னதை தான் பேசியிருக்கிறார் சாரங்கபாணி அப்படின்னு ஆதரவு தெரிவித்தவங்களும், அவர் சொன்ன கண்டெக்ஸ்ட், பெரியார் சொல்லியிருக்கிற அந்த கண்டெக்ஸ்ட் வேற. இப்போது ஒரு பெண் அடிமைத்தனம் அப்படின்னு இருக்குன்னா அதற்கு எதிராகத்தான் பெரியார் சொல்லியிருக்கிறாரு. ஆண்களுக்கு இருக்கிற அதே விஷயங்கள், அதே சுதந்திரம், ஆண்களுக்கு இருக்கிற அதே சுதந்திரம் பெண்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெரியார் அதை பேசியிருந்தார். பெண் விடுதலை அப்படிங்கிற அடிப்படையில் தான், பெண் விடுதலைக்கான வேட்கை அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெரியார் பேசியிருந்தார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை திராவிட பெரியாரிய ஆதரவாளர்கள் முன் வச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னா, இது வெறும் கருத்தாக, அவர் ஒரு கருத்து பேசியிருக்கிறார், இவர் ஒரு கருத்து பேசியிருக்கிறாருன்னு ஆரோக்கியமான விவாதமாக இது இல்லாமல், இது ஒரு சண்டைக்களமாக, போர்க்களமாக, அநாகரிக வார்த்தைகள் இடம்பெறக்கூடிய வேர்ட் ஆஃப் வார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வார்த்தை போர், சொற்போர் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த கருத்தை சார்ந்த சொற்போராக இல்லாமல், நீங்கள் கொச்சையாக பேசிட்டீங்க, நான் கொச்சையாக பேசுகிறேன், நாங்கள் கொச்சையாக பேசுகிறதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கொச்சை வார்த்தைகளுக்கான போராக இது மாறி போச்சு.
தோழர் மதிவதனி தன்னோட கர்ப்பப்பையை எடுக்கலங்கிற காரணத்தினால அவங்க பெரியாரவாதி இல்ல. ஒன்ன இந்த கிழட்டு பயலுக்கு கொஞ்சமாவது மூளைங்கிறதோ அறிவுங்கிறதோ ஏதாவது வளர்ந்துருக்கா? பெரியார் வந்து இதைத்தான் சொல்லியிருக்காரா?
ஏன்னா நீ நாம் தமிழர் சீமானுடைய பிரதர் கயல்விழி சைமன் அவர்களே, இந்த பெருசு பேசுனதுல உங்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்னு நான் நம்புறேன். ஆக்சுவலா உங்களுக்கு எந்த லெட்டர் வந்தாலும் நீங்க பிரிச்சு பிரிச்சு கிழிச்சு தானே படிப்பீங்க.
ஈவேரா சொன்ன கருத்தை தான் நான் சொன்னேன். நீங்க முட்டிக்கணும் மோதிக்கணும்னா ஈவேரா கிட்ட போய் மோதிக்கணும்.
உடனே சீமாங்கிட்ட போறீங்க. இப்ப நான் பேசுறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது நாம் தமிழர் கட்சியின் கருத்தும் கிடையாது, இல்லை சீமானுடைய கருத்தும் கிடையாது.
ஏற்கனவே சீமான் பெரியார் குறித்து தொடர்ச்சியாக விமர்சிச்சிருந்தார். சாரங்கபாணி அவர்கள் பேசிய இந்த பேச்சும் சீமானுடைய பட்டறையில் இருந்து சாரங்கபாணி பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பேசப்பட்டது. அந்த அவரை சாரங்கபாணி அவர்களை விமர்சனம் செஞ்சவங்களும் இதே கருத்தை தான் முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு சாரங்கபாணி நம்முடைய பேட்டியிலே வந்து பதில் கொடுத்திருந்தார். நாம் தமிழர் கட்சிக்கும் தன்னுடைய கருத்துக்கும் சம்பந்தம் இல்லை, சீமானுடைய கருத்து இல்லை, தன்னுடைய சொந்த கருத்தை தான் நான் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாரங்கபாணி சொல்லியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர்களும் இதே தான் முன் வச்சிருக்கிறாங்க. அவர் சாரங்கபாணி அவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, இருந்தாலும் சாரங்கபாணி அவர்கள் பேசிய அந்த கருத்துக்களை எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. அதே சமயத்தில் யார் இந்த மாதிரியான கருத்துக்களை பேசியிருந்தாலும் அவர்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சீமான் சொல்லி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காயினேஜ் பண்ணுறது தவிர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதே சமயத்தில் சாரங்கபாணிக்கு தங்களுடைய ஆதரவையும் வந்து முன் வச்சுருந்தாங்க. இன்னும் இந்த அளவில் சீமான் ஏற்கனவே பெரியார் பற்றி பேசின அந்த ஒரு சமயம் தொடங்கி இப்போ வரைக்கும் பெரியார் குறித்த கருத்துக்கள் அப்படிங்கிறது விவாத நிலையிலே இருக்கிறது. பெரியார் ஸ்டாண்டை மாற்றி மாற்றி நிலைப்பாடை ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றி மாற்றி பேசியிருக்கிறார் அப்படிங்கிற கருத்தாகட்டும், பெரியாருடைய கலாச்சாரம் குறித்த பேச்சு, Tamil கலாச்சாரம் குறித்த, தமிழை குறித்த, Tamil மொழியை குறித்த இந்த பேச்சுகளில் நிறைய முரண்பாடுகள் இருப்பதாக Tamil தேசியவாதிகள் முன்வைக்கிறாங்க. அந்த கருத்துக்களாகட்டும், இப்படி திராவிடம், Tamil தேசியம், கலாச்சாரம், உறவுமுறை, பெண் விடுதலை, இது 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 சார்ந்த பெரியாருடைய அனைத்து கருத்துக்களுமே எப்போதுமே பொதுவெளியிலே விவாதம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. Tamil தேசியவாதிகளுக்கும் திராவிட சித்தாந்தவாதிகளுக்குமான இந்த முரணாக இது இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முக்கியமாக Tamil தேசியவாதிகள் வைக்கிற இன்னொரு பாயிண்ட் அப்படின்னா, பெரியார் சொன்ன அந்த விஷயங்களை பெரியாரிய ஆதரவாளர்கள் இன்னும் பொது உடைமையாக்கப்படலை. அதனால் அந்த நூல்களை நம்மளால் எடுத்து பேச முடியல. அதற்கான ஆதாரங்களை நம்ம கொடுக்கணும்னு நினச்சா அவங்க ஏதோ ஒரு ஆதாரத்தை வெளியிடாமே வச்சுக்கிறாங்க. அப்படிங்கிறதுனாலையும் நம்மளால் அதை செய்ய முடியல அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதே சமயத்தில் சாரங்கபாணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்முடன் பேசும்பொழுது ஒரு சில புத்தகங்களை கோட் பண்ணி அந்த புத்தகங்கள் இருக்கிற பக்கங்களோட நம்முடைய காணொலியில் காண்பித்து அதை பற்றி பேசியிருந்தார்.
பக்கம் 242. புருஷன் தனக்கு இஷ்டமான பெண்ணை மணந்து கொள்வதற்கும் பெண்ஜாதி ஒரு புருஷனை தவிர வேறு எந்த புருஷனை எந்த காரணம் கொண்டும் மணந்து கொள்ள முடியாததற்கும் இக்குழந்தைகளை பெறுவதே பெருந்தடையாக இருக்கிறது. இதுவரை கூறி வந்தவைகளாலும் இன்னும் பல காரியங்களாலும் பெண்கள் கற்பத்தடையை அனுசரிக்க வேண்டியது அவசியமாகும்.
அப்பா, பெத்த பிள்ளை, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன் தம்பி, இதை குரு சிஷிய எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்படி உலக நாட்டில் எல்லாம் சகசமாக இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்ல வராருன்னாக்கா, இது இப்படிதான்னு ஒரு வரையறை உலகங்க இல்லை, அதனால நானும் எதுவும் சொல்ல முடியாது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு போங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்ன?
ஏற்கனவே பெரியார் பேசிய அவதூறு பேச்சுகளும் அதற்கான ஆதாரங்களும் அப்படிங்கிற பெயரில் TNMedia 24x7 Tamil பிரத்யேகமான எப்படி திராவிடமா வாட்ப்ரோ ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியை நம்ம முன்னெடுத்தோமோ அதுபோன்று பெரியார் பேசிய அவதூறுகளும் அதற்கான ஆதாரங்களும் அப்படிங்கிற பெயரில் இன்னொரு ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியும் நாம் முன்னெடுத்திருந்தோம். அந்த நிகழ்ச்சியிலும் சாரங்கபாணி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். மிக முக்கியமாக அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி பங்கு பெற்றிருந்தார். அதுபோன்று தமிழர் அறிவர் இயக்கத்திலிருந்து அறிவன் சீனிவாசன் பங்கு பெற்றிருந்தார். பேராசிரியர் தா மணி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். இந்த அளவில் அந்த நிகழ்ச்சியும் நாம் முன்னெடுத்திருந்தோம். அதிலும் இதே போன்று அந்த ஆளுமைகள் அனைவருமே பெரியார் பேசியதற்கான ஆதாரங்களும் அதற்கான அவர் அவதூறு பேச்சுகள் என்னெல்லாம் பேசியிருந்தார், அதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்கள் கருதுனாங்களோ அந்த ஆதாரங்களை அதில் முன் வச்சிருந்தாங்க. குறிப்பிட்ட புத்தகங்களை எடுத்து அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பக்கங்களை படித்து காண்பித்தே அதை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பாக அதில் இருந்த நிறைய புத்தகங்கள் திராவிடர் கழக வெளியீடாகவே இருந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த காணொலியுடைய லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் போய் பார்க்கலாம் பெரியார் குறித்த அந்த ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியை. இந்த அளவில் போய்கிட்டு இருந்த இந்த விஷயத்தில் இப்போது சாரங்கபாணி அவர்கள் அவர் பேசிய பேச்சுக்கும் சாரங்கபாணி அவர்கள் சாரங்கபாணி அவர்கள் பேசிய அந்த பேச்சுகளுக்காக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்ததுக்கு இந்த அளவில் போய்கிட்டு இருந்த இந்த விஷயத்தில் இப்போது அடுத்த அப்டேட்டாக சாரங்கபாணி அவர்கள் மீது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு கோவை பகுதியிலே பதிவாகி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய அடிப்படையில் அவர் தற்போது கைது செய்யப்படுகிறார். இந்த கைதினுடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நான் சொன்ன அவர் காட்டுமன்னார் கோயிலில் பேசின அந்த குறிப்பிட்ட பதிவு தான். அந்த பதிவினுடைய அடிப்படையில் சாரங்கபாணி அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் Tamil தேசிய வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கைதை பொறுத்த வரைக்கும் சாரங்கபாணி கைதானதற்கு நிறைய Tamil தேசியவாதிகள் கண்டனத்தை தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. அவருடைய இந்த கைது சம்பவம் அப்படிங்கிறது பெரியார் குறித்தும் மதிவதனி குறித்தும் அவர் பேசிய பேச்சுக்காக நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் கோவை பகுதியிலே கோவையில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்தில் கைதாகியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு பிரத்யேகமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த உங்களுடைய பார்வைகளை, கருத்துக்களை நம்முடைய நீங்கள் பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து இந்த கைதினுடைய அடுத்தடுத்த விஷயம், இதற்காக சாரங்கபாணி அவர்கள் காவல் நிலையத்தில் என்ன பேச்சுகளை முன்னெடுக்கிறார், அல்லது நீதிமன்றம் சார்ந்து இந்த வழக்கு அப்படிங்கிறது எப்படி பார்க்கப்பட போகிறது? பெரியார் பேசிய அனைத்து விஷயங்களையும் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிற சாரங்கபாணி அவர்கள் அதற்கான ஆதாரங்களையும் நம்முடைய நிகழ்ச்சியில் சொன்னது போலவே பல நிகழ்ச்சிகளும் சொல்லியிருக்கிறார். அந்த ஆதாரங்களை அங்கே சமர்ப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இவை அனைத்துமே நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த அப்டேட் என்னங்கிறத நம்ம பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்தில் இணைவோம். நன்றி.